சிலிண்டர் மானியம் மற்றும் அடிப்படை வசதிகள் வழங்க வலியுறுத்தி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் முற்றுகை போராட்டம் நடத்தினர்.
திருச்சி விமான நிலையம் அருகில் உள்ள கொட்டப்பட்டியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் உள்ளது. இம்முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இலங்கை வாழ் தமிழர்கள் அகதியாக தமிழகத்தில் வந்து வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு தமிழக அரசு பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்துள்ளது. மேலும் இவர்கள் தங்களது குடும்பத்திற்கு வாங்கும் சிலிண்டர்களுக்கும் மானியம் அங்கிருக்கும் அலுவலர் வருடத்திற்கு ஒருமுறை ஏப்ரல் மே மாதங்களில் பெற்று தருவது வழக்கம். இந்த மானியம் சிலிண்டருக்கு நானூறு என்ற வகையில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நான்கு அல்லது ஐந்து சிலிண்டர் வாங்கப்படும். அப்படி வாங்கும் குடும்பத்தினருக்கு சிலிண்டர் எண்ணிக்கை அடிப்படையில் சுமார் ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு முதல் இரண்டாயிரம் வரை வருடத்திற்கு ஒரு முறை பெற்று வருகின்றனர். ஆனால் இம்முறை பல்வேறு முறை முறையிட்டும் இதுவரை மானியம் வழங்கப்படவில்லை. இது குறித்து இலங்கை வாழ் தமிழர்கள் கொட்டப்பட்டி இலங்கை தமிழக மறுவாழ்வு முகாமில் துணை ஆட்சியரை கேட்டபோது அவர்கள் சரிவர பதிலை கூறாமல் அலுவலகத்தை விட்டு வெளியே செல்லுமாறு கூறியதால் கோபமடைந்த பொதுமக்கள் அலுவலக வாசலில் அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த கே கே நகர் சரக காவல்துறை உதவி ஆணையர் கொன்னடி, காவல்துறை ஆய்வாளர் கோசலராமன் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் விரைவில் அந்த மானியத்தை பெற்றுத் தருவதாக கூறியது அடுத்து முற்றுகையிட்ட பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
அப்படின்னு லேடிஸோட கோரிக்கை இருக்கு இருக்குன்னு சொல்லி நீங்க பெட்டிஷனா கொடுங்க, நாங்க எங்க கமிஷனர் மூலமா அனுப்பி கலெக்டர் சொல்லி அதை வாங்கி தர சொல்றோம். இதுல என்ன இருக்கு?
இல்ல சார், எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியுங்களா?
அரசாங்க வேலை இன்னைக்கு இல்ல இல்ல நீங்க இருங்க, நீங்க இப்போ ஒரு இருபது முப்பது வருஷமா அந்த ஊர்ல இருக்கிறீங்க, என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியும்?
இல்ல தெரியும் சார்.
உடனே ஆகாது. இது நம்ம அதிகபட்சம் இந்த இல்ல இல்ல
இன்னும் ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகுமா? முப்பத்தி ஓராம் தேதி இவங்க போயிருவாங்க. முப்பத்தி ஓராம் தேதி இவங்க போயிருவாங்க. இவங்க நிக்கல.
ஏமா அடுத்த ஒரு அதிகாரி வருவாங்க. ஏமா இவங்க போவாங்க, அதிகாரி வருவாங்கல்ல, இந்த இடத்துல ஒரு அதிகாரி நியமிக்கப்படுவாங்கல்ல.
நாங்கள் வந்து முப்பத்தி நாலு வருஷமா இங்கே இருக்கோம். என்னோட பேர் மகேஸ்வரி. எங்களுக்கு வந்து சிலிண்டர் பணம் வந்து இந்த வருஷத்துக்கான பணம் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. பில்லு வந்து லேட்டாக அனுப்புனதுனால ரிட்டர்ன் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை வாங்கி தர சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே கூடியிருக்கோம். எங்களுக்கு எப்படியாவது அந்த பணம் வந்து கிடைக்கணும். ஒரு ஆளோட பணம் இல்லை, குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரோட கேம்பில் இருக்க முந்நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு மேலே உள்ள அவ்வளோ அவ்வளோ குடும்பத்தோட பணமும் அதில் இருக்குது. அதனால அவங்க வாங்கி தரணும். எங்களுக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுக்காதனால நாங்கள் எல்லாருமே கூடி இந்த நின்றுட்டு இருக்கோம். அவங்க இப்போ வரைக்கும் ஒரு சிலிண்டர் யூஸ் பண்ணுறத பற்றி ஒரு சிலிண்டருக்கு நானூறுரூவா படி அஞ்சு சிலிண்டருக்கு ரெண்டாயிரரூவா தர்றாங்க.
ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ பணம் வரணும்?
அவங்க எத்தனை சிலிண்டர் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அத்தனை சிலிண்டருக்கு நானூறுரூவா படி தர்றாங்க. அந்த ஒருத்தருக்குமே நம்ம இந்த வருஷம் பணம் வரல. தப்பு அவங்க மேலன்றதுனால அவங்க வந்து அது வந்து வாங்கி தரணும். அவங்க
நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்களா? என்ன சொன்னாங்க அவங்க?
கேட்டோம். அவங்க வந்து எங்களை தலைவலிக்குது, எல்லாம் வெளியில போங்கன்னு சொல்லி அவங்க கதவை அடைச்சிட்டாங்க. மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு மூணு மணிலேருந்து இவ்வளோ நேரம் நாங்கள் உட்காந்துருக்கோம். உட்காந்துட்டு இப்போ வரைக்கும் அவங்க சரியான பதில் சொல்லலை. அவங்க
வேற என்ன வ- பிரச்சனைகள்?
எல்லா பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, பாத்ரூம் பிரச்சனை எல்லாமே இருக்குது. ஆனால் இவங்க வந்ததுலேருந்து எந்த நன்மையுமே எங்களுக்கு செய்யலை. வந்த இங்கே வந்த முப்பது லட்ச ரூபாய்க்கான தொழில் கூடம் கூட எங்களுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு அவங்க சம்மதிக்கலை. புதுசாக வீடு கட்டுறாங்க, அது வந்து அங்கேயே செஞ்சு தருவேன்னு சொன்னாங்க. புதுசாக வீடு கட்டி முடியுது. ஆனால் அந்த முப்பது லட்ச ரூபாய்க்கான ப்ராஜெக்ட் அது வந்து இல்லை. அவங்க கவர்மெண்ட் கொடுக்கும்போதே நாங்கள் வாங்கிக்கிட்டோம் தான். அந்த வந்த பெனிஃபிட்ஸ் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. அவங்க வாங்கி தரதுக்கு அவங்க ரெடியாகவும் இல்லை. வாங்கி தர ரெடியாக இருந்தாங்க, எங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினச்சிருக்கவங்க சிலிண்டர் பில் அனுப்பியிருப்பாங்களே. கலெக்டர் அம்மா கீழே தான் ஆறே ஆறே கீழே தான் அடுத்தவங்க எல்லாருமே. கலெக்டர் அம்மா போஸ்ட் பண்ணி இந்த பில்லை அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தா அவர் அனுப்பியிருப்பாரு. ஏன் அவங்க போஸ்ட் பண்ணி சொல்லலை?
வாழந்தங்கோட்டைக்கும் கொட்டப்பட்டுக்கு மட்டும்தான் கிடைக்கல, மற்ற எல்லா முகாமுக்குமே அந்த காசு கிடைச்சிருச்சு. இவங்க வாங்கி தரல. நம்ம கேட்டால் அது அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க வரும்னு. இவங்க முப்பத்தி ஓராம் தேதியோட வேலையை விட்டு போகிறாங்க. நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கறது? அதுக்கப்புறம் மறுவாழ்த்துறையில் ஃபோன் அடிச்சு கேட்டால் வந்த பணம் ரிட்டர்ன் போயிருச்சுமான்னு சொல்கிறாங்க. இவங்க தான் எங்களை கேட்டு வாங்கி தரணும்.
ஏன் ரிட்டர்ன் போச்சுன்னாங்க?
அது வந்து கரெக்டான டைமுக்கு இவங்க அனுப்பலை பில்லு, அதனால ரிட்டர்ன் போயிருச்சு.